அடமானத்தில் இருக்கும் தங்க நகைகளை சீக்கிரம் மீட்டெடுக்க நாளை akshayatritiya அன்று என்ன செய்ய வேண்டும்? இதன் முக்கியமான ஆன்மீக தகவல்கள் இந்த பதிவில் உங்களுக்காக. எங்களிடம் கொஞ்சம் தங்க நகைகள் இருக்கிறது. இந்த தங்க நகைகள் எப்போதும் அடகு போகக்கூடாது. எங்களோடு நிலையாக இருக்க வேண்டும். மேலும் மேலும் தங்க சேரும். வீட்டில் இருக்கும் பழைய தங்க நகைகளை என்ன செய்வது? akshayatritiya அன்றைய தினம் பெண்கள் குளிக்கும் போது கட்டாயம் மஞ்சள் தேய்த்து குளிக்க வேண்டும். கஸ்தூரி மஞ்சள் தேய்த்து குளித்தாலும் சரிதான், சாதாரண மஞ்சள் தேய்த்து குளித்தாலும் சரிதான். மஞ்சள் தான் குருவின் கடாட்சம். குரு அருள் இருந்தால்தான் தங்கம் நிறைய சேரும். ஆக நாளைய தினம் கட்டாயம் பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளிக்க அவர்கள் கையில் நிறைய தங்கம் சேரும். இந்த குளியல் கட்டாயம் சூரிய உதயத்திற்கு முன்பு இருக்க வேண்டும். பிறகு சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். காலையில் உதிக்கின்ற சூரியனை பார்த்து ஒரு முறை வணங்கிக் கொள்ளுங்கள். குளித்து முடித்துவிட்டு சூரியன் நமஸ்காரம் செய்துவிட்டு akshayatritiya அன்று மஞ்சள் கலந்த தண்ணீரில் தங்க நகைகளை போட்டு சுத்தமாக கழுவி விடுங்கள். பிறகு நல்ல தண்ணீரில் அந்த நகைகளை கழுவிவிட்டு ஒரு மஞ்சள் நிற துணியில் அந்த தங்க நகைகளை வைத்து தட்சிணாமூர்த்தியின் பாதத்தில் ஒரு முறை அந்த தங்க நகைகளை வைத்து பிரார்த்தனை செய்தால் உங்களிடம் இருக்கும் தங்கம் நிலையாக தங்கும். அல்லது இந்த தங்க நகைகளை தட்சிணாமூர்த்தியின் பாதத்தில் வைத்துவிட்டு அடமானத்தில் இருக்கும் தங்க நகைகள் திரும்பவும் வீட்டிற்கு வர வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். ஒருவேளை உங்களுடைய வீட்டில் தங்கமே இல்லை எனும் பட்சத்தில் ஒரு துண்டு விரலி மஞ்சள் தட்சிணாமூர்த்தியின் பாதத்தில் வைத்து அடமான நகையை மீட்க வேண்டும் என்று நினைத்து அந்த மஞ்சள் கிழங்கை கொண்டு வந்து பீரோவில் நாளைய தினம் வைத்தாலும் அடமானத்தில் வைத்த தங்க நகைகளை சீக்கிரம் மீட்கும் யோகம் உங்களுக்கு கிடைக்கும். மேலே சொன்ன இந்த எளிமையான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளபடி அமைந்திருந்தால் அந்த சந்தோஷத்துடன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.